உங்களுக்கு
இல்ல இல்ல இருங்க.
என்ன பேச விடுங்க.
பைப்பு போட்டிருக்கோம். அதுலேயும் சில பேர் தண்ணி அப்புறம் திரும்ப பிரித்து பார்த்தீங்கன்னா ரோடு வேஸ்ட் ஆயிரும், போட்ட வேஸ்ட் ஆயிருக்கு. உங்களுக்கு நல்லா பார்த்துருப்பீங்க. ரோடு போட்டதுக்கப்புறம் நோண்டி தண்ணி வரலன்னு பார்க்குற மாதிரி இருக்குது, சூழ்நிலை இருக்குது. அதை முன்கூட்டியே வந்து தண்ணியை விட்டு செக் பண்ணி செக் பண்ண சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணால் வந்து பார்க்க மாட்றாங்க. என் வார்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, தண்ணி பிரச்சனை வராமல் நிறைய இடத்துல இருக்குது. வராமல் இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்துச்சு, நானே சொன்னேன் ஸ்டார்டிங் வந்தது, இப்போ வரல தண்ணி. அதை பார்க்க சொல்லுங்க கொஞ்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சொல்கிறாங்க குப்பை பிரச்சனை பெருசாக இருக்குன்னு. என் வார்டில் கோழி கழிவு, அறந்தாங்கியோட அனைத்து கோழி கழிவுகளும் என் வார்டில் வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்து நம்ம வார்டுக்குள்ளேயே கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு வாடகை அந்த அளவுக்கு மண் இல்லைண்ணே, இங்கே குப்பை தானே இருக்குது. குப்பையில போட்டு எப்படி கோழிகளை போச்சாலும் வாடை வரதானே செய்யும். எனக்கு நேற்று மாதிரி பிரச்சனை, இந்த பிரச்சனை.
எஸ்ஐ சார், நோண்டி புதைக்கிறீங்களா இல்லையா? ஆ
அவர் திருச்சின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, கொடுத்த மாதிரி கேட்டிருக்காரு. அவர்கிட்ட கொடுத்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு.
சீக்கிரம் போட சொல்லுங்க. அது இன்னைக்கு காலைல கூட வரப்போது கூட மக்கள் அதை பார்த்து சொல்லுவாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை என்ன ஆயிருக்குனாலே யாரும் வந்து நகராட்சியிலையும் யாரும் நோண்டி புதைக்கிற கூட இல்லை, ஓப்பனில் கொட்டிட்டு போயிடறாங்க. இது எஸ்ஐ சாருக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஆள் இல்லாதனால ஞாயிற்றுக்கிழமை எப்படி குப்பை வாங்காம ரோட்ல குப்பை குப்பை சதவி கிடக்கும். அதே நிலைமை தான் இன்னைக்கு காலையில நடந்தது. அங்கேருந்து எல்லா கோழி கழிவு ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக கோழி கழிவு. அது அவசியம் சரி பண்ணணும், இந்த வாரத்துக்குள்ளே சரி பண்ணணும் அவசியம்.
எஸ்ஐ சார், அவ வாங்குற வரையும் நோண்டி புதைக்க சொல்லுங்க. திருச்சியில இருந்து ஆள் வர்ற வரையும் நோண்டி புதைக்க சொல்லுங்க.
சரி, ரொம்ப நன்றி.
தண்ணி போகுதான். எதுக்கு தண்ணி பைப் போகுது? அவங்க ட்ரைனேஜ் வீட்டுக்கு விட்டுருக்காங்கல்ல, அந்த குழாயை பிடிச்சி ஊற்றிக்குது தண்ணி. சாக்கடை மண்ணு எடுக்கிறதே இல்லை.
நாளைக்கு காலையில அள்ள சொல்லிருங்க சார். காலையில அள்ள சொல்லுங்க.
சாக்கடை மண்ணு எடுக்காம அப்படியே பாருங்க சார்.
காலையில வலிச்சு அள்ள சொல்லுங்க அந்த ஏரியா.
அஹ் ஒரே ஒரு நிமிஷம் தம்பி. தம்பி, நாளில் வந்து விசாரணைக்கு வருவாங்க.
என்னக்கா?
டெத்துக்கு பதிவு பதிஞ்சா இறப்பு சான்று வாங்கணும்னா பதிஞ்சா வர்றேன் வர்றேன்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சு யாரும் வந்த பாடில்ல.
ஆ எஸ்ஐ சார் எந்திரிச்சு சொல்லுங்க.
அவங்க ஏதோ இட பிரச்சனையா, அதுக்கு அவசியம் டெத் சர்டிஃபிகேட் வேணுமா? நானும் கோமதி கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், இன்னைக்கு வர சொல்கிறேன் நாளைக்கு வர சொல்கிறேன்னு சொல்லுது.
எவ்வளவு நாள் ஆச்சு கொடுத்து? எவ்வளவு நாள் ஆச்சுக்கா கொடுத்து?
வர சொல்லுங்க. கோமதிக்கு தெரியும், வர சொல்லுங்க.
அக்கா எவ்வளவு நாள் ஆச்சு கேட்கறாரு சேர்மன். எவ்வளவு நாள் ஆச்சு?
நாற்பது நாளாச்சு.
ஏன் நாற்பது நாள் ஏன் சார்?
நாற்பது நாள் ஏன் சொல்றீங்க?
என்ன பேரு?
யார் போய்
இறந்து ராமு ராமு
இறந்து நாற்பது நாள் ஆகுது.
பதினஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சு அக்கா?
மையதுரையார் கொடுத்துருக்காங்க.
இறந்து நாற்பது பதினஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சுக்கா?
கொடுத்துருக்காரு. கொடுத்தே பதினஞ்சு நாளைக்கு மேலாச்சு. அவங்க அப்ளிகேஷன் கொடுத்தேன் மேலே தான் இருக்கும், பதினஞ்சு நாளைக்கு மேலே தான் இருக்கும்.
பதினஞ்சு நாள் ஆச்சு. பதினஞ்சு நாள் ஆச்சுங்க கரெக்டா?
நிரந்தரமாக நமக்கு இதான் கம்ப்ளைண்ட் பார்ப்பாங்க. இபி ஸ்டாஃபுக்கு போயிடுறாங்க. அதை முதல்ல நிப்பாட்டி நிரந்தரமாக நமக்கு கூப்பிட்டா கம்ப்ளைண்ட் பார்க்குற மாதிரி வரணும். அதுக்கு ஏற்பாடு சொல்லுங்கள்.
கூப்பிட்டு பேசுங்க.
அடுத்து வந்து இந்த மரக்கழிவு போன மீட்டிங்கில் சொல்லிட்டேன், புனித பாத்திமா ஸ்கூல்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டேன். அது இன்னும் அல்லலை. சிக்ஸில் போன மீட்டிங்கில் சொல்லியிருந்தோம். புனித பாத்திமா ஸ்கூல் பக்கத்தில் ரொம்ப மரக்கழிவு நிறையா இருக்குது. பக்கத்தில் டிரான்ஸ்ஃபாரம் இருக்குது. அதான் எரிஞ்சால் கூட ரொம்ப ஃபால்ட் ஆயிரும்.
அது அள்ள சொல்லிருங்க.
இப்போ வந்து Bharathi Nagar water tank water சப்ளைல வந்து வால்வு தொட்டி ரெண்டு வால்வு தொட்டி சும்மா இருக்கு. கட்டி கொடுத்தா தேவலாம். அதுக்கு ஒரு தொட்டி மாதிரி வால்வு திறக்கிற இடத்துல.
இல்ல இல்ல, இப்ப புது இது வரும்போது அது தேவை இருக்குமா இருக்குமா?
அது தேவைப்படுமா?
இப்போ இருக்க ரொம்ப மோசமாக இருக்கு.
இல்லப்பா, இன்னும் ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்குள்ள அது வந்துடும், புதுசு வந்துடும் வச்சுக்க.
ஆ தேவைப்படும், தற்காலிக பிரயோஜனம்.
இது தேவைப்படுமா தேவைப்படாதா? சார்
அது மாதிரி அனல் மீட்டர் இன்னும் காலையில் நான் நெய் சுற்றி பார்க்குறேன், வர்றதே கிடையாது அந்த பையன். ஏன்னா நம்ம வார்டெலாம் குடியிருக்காள் அந்த பையன் வேலைக்கே வர்ற வார்டுக்கு பார்க்குறதே கிடையாது அனில் மீட்ரு.
சரி, என்ன பேருப்பா?
இல்லை வேற கணேஷ் அந்த பையன் பேர். இல்லை வேறு யாராவது மாற்றி கொடுங்க.
சரி பாரு.
அவ்வளோதான், நன்றி.
ஆனால் அது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கும். இல்லை மெயின் ரோடுக்கு தான் அந்த தண்ணீர்கள் வரும். அதுக்கு கொஞ்சம் கால்வாய் புதிதாக அமைத்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலம் வர இருக்கிறது. என் வார்டுக்கு நாலு வார்டுலேருந்து வருது. பதினாறு, பதினேழு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வார்டுலேருந்து உள்ள மழை தண்ணிலாம் வர்றதுக்கு இருக்குது. கொஞ்சம் நம்ம ஜேசிபி வந்துச்சுன்னா நார்மலாக இதே இது பண்ண முடியல, ஒரு இதை தள்ள முடியலை. கொஞ்சம் பெரிய செயின் செயின் வீலில் உள்ள பெரிய ஜேசிபி வேணும்.
ஹிட்டாச்சி வேணுமா? ஹிட்டாச்சி வேணுமா?
ஹிட்டாச்சி.
சாலையில் கொஞ்சம் இருந்ததெல்லாம் இப்போ நமக்கு ஊர்வழி வழியாக வெளியே போகிறது மெயின் கால்வாய், மழைநீர் கால்வாய், அது கொஞ்சம் உடனே அதை சுத்தம் செய்து தருமாறு கேட்டு. பொதுமக்கள் அனைவரும் இருபத்தி ஏழு வார்டுக்குமே இது பொதுவானது. மண்ணெண்ணெய் வாங்க வர்றாங்களாம், இது பொதுமக்களுடைய ஒரு இது. ஆனால் மாதத்துக்கு ஒரு நாள் தான் மண்ணெண்ணெய் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேரும் ஒரே நாளில் வந்து அந்த வெயிலில் நின்று பிள்ளைகளை விட்டு இதுக்குன்னு ஒதுக்கி அவங்க நிற்க வேண்டியதாக இருக்குது. அதை வாரத்துக்கு ஒரு ஒரு நாளாக கூட கொஞ்சம் பாதி பாதியாக பிரித்து அவங்களுக்கு மண்ணெண்ணெயை விரைவாக வழங்கினா நல்லா இருக்கும். நம்ம நகர்மன்ற இது
டிஎஸோட பேசுவோம்ப்பா.
இல்லை
எம்எல்ஏ முதற்கொண்டு இப்போ ஆய்வுக்கு போயிருந்தாங்க அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர்.
அது தகவல் மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி பாருங்க.
ஆனால் ஒரு சில இதில் மண்ணெண்ணெய் ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டருக்கு நம்ம அதிக கொள்ளளவில் வர வேண்டியது கூட பாதி தான் வருது அப்படிங்கிற ஒரு சில காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. அதை நம்ம முன்னிருந்து நம்ம இருபத்தி ஏழு கவுன்சிலரும் அவங்களுக்கு தேவையான மண்ணெண்ணெய் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை இல்லை இது சம்மந்தமாக நிறைய கம்ப்ளைண்ட் வருது. அப்புறம் டிஎஸ்ஓட்டையும் பேசினேன். முன்ன அரை லிட்டரு கொடுத்தாங்க. நம்ம சட்டமன்ற உறுப்பினர் நம்ம அமைச்சர் பெருமக்கள் சொல்லி இப்போ ரெண்டு லிட்டரு கொடுக்குறாங்க. அதை போன வாரம் நூற்றம்பது லிட்டர் ஆயிரத்தி லிட்டரு தான் வந்திருக்கு. ஒரு ஆயிரம் லிட்டரு பெண்டிங் இருக்கான். இப்போ அந்த டிஎஸ் என்ன சொல்லியிருக்கேன்னா, சேர்மன் வைஸ் சேர்மன் இருபத்தேழு பேர் ஒரு குழு மாதிரி போட்டுக்கா, எந்த பகுதி கொடுக்கலையோ அதை டெய்லி காலையில் அப்லோட் பண்ணிடு, அவங்க அதை கவுன்சிலர் விட்டு யாரையாவது சொல்லிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். வருங்காலத்தில் அவங்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் மண்ணெண்ணெய் கம்மியாக வந்தாலும் கொஞ்சம் மாற்று ஏற்பாடு பண்ணி ஒரு கார்டுக்கு சிங்கிள் ஒரு சிலிண்டர் உள்ள கார்டுக்கு ரெண்டு லிட்டர் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கே வியாழக்கிழமை திருப்பி ஒரு ஆயிரம் லிட்டர் வருதான். வருங்காலங்களில் அதை செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. சேர்மனையும் பேசி நம்ம ஏற்பாடு பண்ணுவோம்.
அதை மாதத்துக்கு இரண்டு முறையோ இல்லை மூன்று முறையோ வழங்குற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சால் இன்னும் நன்றாக இருக்கும் பொதுமக்களுடைய வரவேற்பா. அதே போல அக்னி பஜார் இருக்கிறது. அக்னி பஜாரில் வந்து ஒரு கடையில ஒரு வண்டியை முகப்புல நிப்பாட்டினா கூட அந்த இடம் மூணு ரோடு முக்கமா இருக்கு, அப்படியே டிராபிக் ஆகி நின்று போயிருது.
ம்.
அதிகமான மக்கள் இல்லை காலைல ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள்லாம் வர்றாங்க, அப்படியே ரொம்ப டிராபிக் ஆகுது.
இல்லை, அதில் என்ன
அதை கொஞ்சம் அகலப்படுத்தணும். இல்லைன்னா அதுல மோப்புல போடுற அந்த கடைகளோ அந்த வண்டிகளுக்கோ கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு செய்யற மாதிரி கேட்டுக்கிறேன்.
கடையெல்லாம் ஆகப்படுத்த முடியாதுப்பா.
இல்லை இருந்தா மொத்தமாவே மூணு ரோடுமே பிளாக் ஆகுது.
கடையெல்லாம் வெளியில
அந்த இடத்துல ஒரு வாகனங்கள் நிப்பாட்டுற மாதிரி கூட கொஞ்சம் தள்ளி
காலத்துல குறுகிய ஏரியா, அந்த ஒண்ணுமே பண்ண முடியாது.
இல்லை இருந்தாலும் அந்த இடம் ரொம்ப டிராபிக் ஒரு இது இருக்கு.
சரிப்பா.
இதற்கு தலைமை இருக்கின்ற நகர்மன்ற தலைவர் அவர்களே.
ரிலையன்ஸ்
சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திருவிழாவிற்கு மிகவும் அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பு கொடுத்து மிகவும் சீரும் சிறப்பாக செய்து முடித்த அனைத்து நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும், நகர்மன்ற துணைத் தலைவர் அவர்களுக்கும், அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும், அனைத்து பணியாளர்களுக்கும் எனது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற தெப்ப திருவிழா வருகிற ஜூலை மாதம் வருகிறது. தேர் திருவிழா, தெப்ப திருவிழா வருகிறது. இதற்கும் இதே போல ஒத்துழைப்பு கொடுத்து அனைத்து துறை அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுத்து ஒத்துழைப்பு கொடுக்குமாறு மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு மிகவும் இந்த ஸ்டேஜ் போக்குவரத்து இதெல்லாம் ரொம்ப ஏகப்பட்ட வாட்ஸ்அப்பில் வந்துச்சு, மண்ணு வந்துச்சு, அப்படி வந்துச்சு, வந்துச்சு அப்படின்னு பெரிய அளவு ஒரு கிளப்பியிருந்தாங்க. அதை துரிதமாக நடத்தி தந்த நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும், துணைத் தலைவர்களுக்கும், அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும், நகராட்சி ஆணையர்களுக்கும், துணை அதிகாரிகளுக்கும், மீண்டும் துணை தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலப்பக்காடு ராஜாபுரம் வீதி சாக்கடை கால்வாய் வந்து அள்ளி வைக்கிறாங்க. அள்ளி வச்ச கால்வாய் இது சாக்கடையை வந்து திரும்ப அள்ள மாட்டேங்கிறாங்க. திருப்பி அதிலே விழுந்துடுது சாக்கடை. அந்த இது இதெல்லாம் நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அள்ள சொல்லுங்க, அள்ளி வைக்க சொல்லுங்க. அள்ளின சாக்கடை இதை வந்து உடனே அள்ள சொல்லுங்க. அப்புறம் வந்து சூரியமுத்தி குளம் நடப்பாதை, அதில் வந்து செடி மண்டி கொஞ்சம் நடக்க கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதையும் கொஞ்சம்.
சுத்தம் பண்ண பார்த்து சுத்தம் பண்ண சொல்லி
ஏனைய துறை அதிகாரிகள் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர். அறந்தாங்கி வீரமாகாளி அம்மன் நீரோட்ட நிலையத்தில் இரண்டு நாட்களுக்கு ஒரு தடவை தண்ணி விட்டுட்டு இருக்கோம். இப்போ நான் ஒவ்வொரு நாளும் அந்த நீரோட்ட நிலையத்துக்கு செல்வது வழக்கம். கடந்த இரண்டு நாட்களாக நான் செல்லும் பொழுது அந்த நீரோட்ட நிலையத்துக்குள்ள கழிவு நீர் அதிகமாக தேங்கி கிடக்கிறது. கழிவு நீர் தேங்கி கிடப்பதனால் அது பக்கத்தில் இருந்து வந்ததாக அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் சொல்றார்கள். அதை எவ்வாறு நீங்கள் அப்புறப்படுத்த போறீங்க? தகவல் சொல்லுங்க, எவ்வாறு அப்புறப்படுத்த போறீங்க?
எம்மி இப்போ பார்த்துட்டு வந்தீங்களா சொல்லியிருக்கேன்.
பூக்குடி பஞ்சாயத்துக்கு சொந்தமானதாக இருக்குது. ஆனால் அவங்க ஏதாவது ஒரு குழாய் போட்டு வேணா, அதுக்கு முன்னாடி பார்த்தா குளத்துல விட்டுட்டு இருந்தாங்க. அவங்களே யாருக்குமே தெரியாமல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க சொந்த பந்தம் இப்போ தான் வெளியில் வந்துருக்கு. அதனால் வந்து ரோடோட ஏதாவது குழா போட்டு அது வெளியில் விடுற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் ஆய்வு பண்ணி
அது போலன்னு அந்த தெருவுகோல் இருக்குல்ல, அது தண்ணிக்குள்ளே இருக்கு. காலையில் அஞ்சு மணிக்கு பைபாஸ் சொல்றாங்க, ரெண்டு சுத்து வைக்கணுங்கிறாங்க. அது தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால மிச்ச சந்துக்கள் அதில் வர்ற மாதிரி இருக்கு. அதை வந்து முறைப்படுத்தி முறைப்படுத்தி கட்டித்தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்லாப்பை கட்டி பண்ணிடலாம்.
சின்ன சின்ன பைப்பு போட்டு எதுவும் வாங்குச்சுன்னா கொஞ்சம் பாருங்க சார்.
அது மாதிரி அருள்மிகு வீரமாகாளி அம்மன் உள்ளூர் விடுமுறை கேட்டிருந்த போனாட்டி அண்ணன் கேட்டிருந்தாங்க. அது ஏதாவது முயற்சி எடுத்தோமா நடக்குதானே
முயற்சி எடுப்போம், பேசிடுவோம் பேசிடுவோம்.
அடுத்த வாட்டி அண்ணே?
போன தடவை விட்டாங்களாங்க.
அதாவது போன வாட்டி நம்ம கோரிக்கை வச்சோம்னே விட்டாங்க.
ம் ம்
ஆனால் இந்த வாட்டி அது என்ன இது பண்ணிருக்கமான்னு தெரியல.
முத முதல்ல ஒரு நாள் விட்டாங்க. நம்ம போய் பார்த்து தெரியும்ல.
அவங்க டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் இல்லாமல் லோக்கல்ல இருக்காங்க.
நமக்கு கல்வி கல்வி மாவட்டம் மட்டும் அறந்தாங்கி கல்வி மாவட்டம்
சரி பார்க்குறோம்.
சரி, இன்னைக்காச்சும் அந்த முயற்சியில் எடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதுபோல் எனது வார்டு பகுதியில் சாலைகள் இருக்குன்னு, சாலைகள் இல்லாத மண் சாலைகளாக இருக்கக்கூடிய இடங்கள் வந்து எந்த வகையில் இருக்குது, அது என்ன செய்யலான்னு ஒரு தகவல் சொன்னீங்கன்னா தோணும்.
இல்லை, எந்த வகையில் இருக்குன்னா?
என்ன அந்த
மண் சாலை இருக்குது, அதை வகைப்படுத்தி இருக்குதா, இல்லை இப்போ தனியார்கிட்டே இருக்குதா,
ம் ஆ
ஃப்ரீயாக கணக்கில் ஏற்றிருக்கான்னு கேட்குறேன்.
என்னன்னு சொல்லுங்க, எனக்கு தகவல் வேணும். அது மாதிரி வீரமாகாளி அருவங்கல்லுக்கரையில் வீரமாகாளி வாட்டர் சர்வீஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, அது சந்து ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
அது வந்து ஒரு அளவீடுகள் கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக அது காம்பவுண்ட் எடுத்துட்டாங்க.
ம்
உண்மையிலே அந்த அளவுகள் சரிதானா? அதை நம்ம அளந்து பார்த்து நம்ம வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கோமா? அது தகவல் வேணும்.
இப்போ
இல்லை, நீங்கள் தகவல் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க, வருங்காலங்களில் சரி பண்ணி கொடுத்துருங்க.
அது விரட்டி பார்த்துட்டு தான்.
அது கணக்கில் நானும் பார்த்து தான் இருக்கேன், சப்ளைலாம் வாங்கிட்டு இருக்காங்க, அதுவும் நடந்துட்டு இருக்கு.
ம்
பட்டுக்கோட்டை ரோடை பட்டுக்கோட்டை ரோட்டில் இருக்கிற ஜீவனாலயத்தை வந்து நீங்கள் மேன்மைப்படுத்துன்னு கேட்டிருக்கேன், நீங்கள் முயற்சி எடுத்திருக்கேன், அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கிடையில் அந்த ஜீவனாலயத்தில் வந்து ஒரு மாஸ்க் ஒரு மாஸ் ஒர்க் வச்சு அதில் சுத்தப்படுத்தி தரணும்னு நிர்வாக ரீதியாக கேட்டுக்கிறோம்.
ம் எஸ்ஐ சார், எஸ்ஐ சார்.
நீங்கள் உங்கள் தொகுதிப்படி நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஏன்னா கொஞ்சம் அசுசியமான சூழல் இருக்குது, முழுமையாக எங்களால் சுத்தம் பண்ண முடியல. அதை நீங்கள் கொஞ்சம் ஆய்வு கொஞ்சம் ஆய்வு செஞ்சு அதை உடனே சுத்தம் பண்ணி கொடுங்க.
இந்த ஒரு பெரிய பிரச்சனை நமக்கு வந்து என்னன்னா, ரயில்வேல வந்து அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து டாரஸ் அதிகமாக போகுது. அந்த டாரஸ் போகும்போது நம்ம முனிக்கோயில் இருக்குல்ல, ரயில்வே கேட் முனிக்கோயில், அந்த முனிக்கோயிலுக்கு ஏற்ற மாதிரி உள்ள பாலம் உட்காந்துருச்சு. உட்காந்தோன்னா அவங்க தற்சமயமா மண்ணை போட்டு அதை இது பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அந்த தண்ணி தண்ணி பூரா தேங்கினோன்னே அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த சத்திரம் சைடு இருக்குல்ல வீடுகள், அந்த வீடுகள்ல ஏற ஆரம்பிக்குது. இதுகளை நம்ம வந்து இப்போதைக்கு குத்தி விட்டுருக்கு அவர் மேஸ் இல்ல அதுல தான் போயிட்டு இருக்கு.
இல்லை இல்லை, அது அது ரயில்வே இடமா?
காலகாலமா நம்ம அதுல தான் போயிட்டு இருக்கு. இல்ல நம்ம நம்ம பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
அவங்க வந்து நமக்கு இருக்க இருக்க இன்னைக்கு அந்த பத்தொன்பதாவது வார்டு அடுத்து நெருக்கி அறந்தாங்கியே மிதக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் சூழ்நிலை வரும். அதை வந்து நம்ம துரிதமா செயல்பட்டு அதை மேற்பார்வையிட்டு அது என்ன பண்ணணுமோ ரயில்வே துறையிட பேசி அதை சரி பண்ணணும்.
ஆன்லைன் லெட்டர் ஒன்று வைக்கிறீங்க, லெட்டர் வைங்க, ரயில்வே லெட்டர் ஒரு லெட்டர் ஒன்று ரெடி பண்ணி.
அது நிரந்தர தீர்வுக்கு இல்லை, நம்ம வந்து அதை சரி பண்ணக்கூடிய ஒரு முக்கிய கட்ட கால காலகட்டம். அடுத்து வந்து நம்ம காந்திமுகா ரோடு டெண்டர் எடுத்து ஒரு ஆறு மாத காலம் ஆகுது.
இல்லை, அது எல்லாரும் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க.
கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சோம்னா நமக்கு நல்லா இருக்கும். இன்னொன்று, டேவிதார் சாலையில வந்து அந்த காணை வந்து அடிக்கடி மண்ணு தேங்கி கடைகளுக்குள்ள தண்ணி போற சூழ்நிலை வருது. அதை நம்ம மேஸ்திரிட்ட சொன்னோம்னா ஆள் இல்லைன்னு என்னென்ன பண்றது, நம்ம சும்மா அந்த கவர்களை ஒண்டியும் வலிச்சு போட்டுட்டு போறதுனால நமக்கு பிரயோஜனமே கிடையாது. வார வாரம் அவங்க காண வலிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கவர்களை ஒண்டியும் வலிச்சு போட்டு போறதுனால காரணம் இதே கிடையாது.
ஹிட்டாச்சி வேணும் உங்களுக்கு. ஹிட்டாச்சி
ஹிட்டாச்சி டக்குன்னு ஒரு எமர்ஜென்சினா கூட ஆள் இல்லை, ரெண்டு பேர் தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மாஸ் ஒர்க்குங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் வச்சு அதை பார்த்தா தான் நல்லா இருக்கும்.
இல்லை, ஹிட்டாச்சி வச்சு சுத்தம் பண்ணிடுவோம்.
சரிண்ணே. அதே மாதிரி நம்ம அந்த கோர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற ரோடு, அந்த நம்ம எம்ஆர் பில்டிங்லேருந்து இந்திரா நகர் வரையும் ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம வந்து சுத்தமாக தரவா வந்து செடிகள் கிடிகள்லாம் வெட்டி கொஞ்சம் பார்வையாக இருந்துச்சு இடம். இப்போ வெறும் முள்ளு கிள்ளுமா மண்டி போயிருக்கு. அதை போய் கையே வைக்க மாட்டாங்க நம்ம ஆளுங்களை விட்டு. இப்போ நம்ம அந்த மரம் வெட்டுற மிஷின் இருந்துச்சுன்னா கூட அதை வச்சு ஈஸியாக கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நாள் விட்டோம்னா கூட ஈஸியாக ஓடிடும்.
சரி, பார்த்துக்கலாம்.
சார், அதை நோட் பண்ணிங்க. அந்த சுத்தம் பண்ணி.
ரோடு வேலை ஆரம்பித்து இன்று வரை எத்தனை நாட்கள் ஆகிறது, ஏன் இவ்வளவு தாமதம்? அங்குள்ள மக்கள் எல்லாம் எவ்வளவு நாளைக்கு தான் அவங்க அவர்களுடைய கழிவுகளை வெளிப்படுத்தாமல் இருக்க முடியும்? ஒரு நாள் இரண்டு நாள் இருந்தாலும் பரவாயில்லை. அந்த ஒப்பந்தக்காரரை அழைத்து சம்பந்தப்பட்டவர்கள் நேரில் சென்று அதை பார்வையிட்டு அதை சீக்கிரமாக முடித்தரும்படி அறிவுறுத்த கேட்டுக்கொள்கிறேன். ரோடு ஓரத்தில் ஒரு காலனி இருக்கிறது. அந்த காலனியில் ஒரு சாக்கடை வெளியே வெளியே வெளியேறி கொண்டிருந்தது. எல்லாரும் சத்தம் போட்டபோது நான் போய் இப்படி இந்த சாக்கடை இப்படி வைத்தால் நகராட்சியில் என் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற பயம் போய்விட்டது.
எந்த இடம் சார்? எஸ்ஐ சார் நோட் பண்ணிட்டு ஆறு நாள்
நகர நகர
சார் ஃபைன் போடுங்க.
சத்திய சத்தியமூர்த்தி நகரில் அங்கே கட்டணம் கிடையாது.
ஃபாலோ பண்ணி அதை கூட்டிட்டு
ஒரு நக நகர நகராட்சி என்றால் இந்த இப்படி அசுத்தமாகவோ சாக்கடை நீரை வெளியிட்டாலோ இல்லை டெங்கு காய்ச்சல் வரும் அளவுக்கு அசுத்தமாக குப்பைகளை சே போட்டாலோ நடவடிக்கை கடுமையாக எடுப்பார்கள் என்ற நம் பயம் இருக்க வேண்டும். எடுக்கிறோமோ எடுக்கவில்லையோ அது அடுத்த கட்டம். இப்பொழுது அவர்கள் சர்வ சாதாரணமாக ஆக்கிவிட்டார்கள். மிகவும் வருத்தமாக இருக்கிறது. மூன்றாவதாக அங்கே பதினெட்டாயிரம் ரூபாய் என்னோட சொந்த பணத்தில். ஒரு காரணம் என்ன என்று கேட்டால், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஐந்து வீதிகள் மூன்று நாளாக தண்ணியிலே மிகவும் போராட்டம் செய்த அளவுக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். வீதிக்கு வந்து போராடும் அளவுக்கு வந்துவிட்டார்கள். உடனடியாக வாடகை வாடகை ஜேசிபி பிடித்து, நம்முடைய ஜேசிபி அந்த ரிப்பேரில் இருந்தது. அதனால் வாடகை ஜேசிபி பிடித்து நாலு நாலு ஐந்து நாட்களுக்கு சம்பளம் கொடுத்து அவரே நின்று பார்த்தார். அவர் மட்டும் இலவசமாக நிர்வாக ரீதியாக பார்த்தார் ஒழிய பாக்கியெல்லாம் அவர் மிகவும் சிறப்புடையவர், மிகவும் நல்லவர், குறையில்லை. பார்க்க முடியாது என்று சொல்லவில்லை, பார்க்காமல் இருக்கவில்லை. அவர் மிகவும் நல்லவர். நம்ம ஆட்கள் அமைத்து அதுக்கு தகுந்த இன்று காலையில் மிகவும் அதிகமான ஒரு சங்கடம். ஒரு ஆறு வீட்டில் ஒரு வாரம் ஆகிறது நாங்கள் தண்ணி எங்கே போவது?
ஒரு வாரம் யார்?
அது ஆணையர் அவர்கிட்ட சொல்லி சம்பந்தப்பட்ட டிஎம்ஏ அடிமடியெல்லாம் சொல்லி அந்த தீர்மானம் வச்சு கொடுத்துட்டோம். அந்த ப்ரொபோசல் இப்போ ஒரு ஆறு ஏழு வார்டு அது ரொம்ப பாதிக்கப்பட்ட வார்டு. இப்போ என்னுடைய ஆறாவது ward, Kiruba ward, Shankar ward, Sakthi Yuvalakshmi Sakthi ward, இது மாதிரி நிறைய வார்டு இருக்கு. தீர்மானம் வச்சு கொடுத்தா நாங்கள் அதுக்குள்ள ஏற்பாடு சேர்மனும் பேசியிருக்கோம், நாங்களும் பேசியிருக்கோம். அது நம்ம ஆணையர் அவர்கள் அது என்ன ஸ்டேஜில் இருக்கு, ப்ரொபோசல் போயிருச்சா, நீங்க தகவல் சொன்னா தான் நாங்கள் அடுத்த கட்டமா ஏதாச்சும் ஏதாவது நாங்களும் சேர்ந்து எங்களுக்கு எதாவது பண்ணி கொடுங்கன்னு கேட்கலாம். தீர்மானம் வச்சு கொடுத்துட்டோம். ஓவர்சீர் மேடம் இங்கே போய் அளந்துன்னு சொன்னாங்க. எம்இ சார் ஊர்ல இல்லை, இப்போ வந்திருக்காங்க. அது எப்படி இந்த எம்இ சாரே ப்ரொபோசல் அனுப்பிச்சிடுவாரா இல்லை வருங்க பண்ணுவாரா என்னங்கிறது இந்த கூட்டம் வச்சோம். அதே மாதிரி சூரியமூர்த்தி குளத்துல தண்ணீர் பிரச்சனைக்காக சேர்மன் அவர்கள் முன் அனுமதி கொடுத்து சிண்டெக்ஸ் அந்த வந்து ஒப்பந்தக்காரர் அதை சேதப்படுத்திட்டாரு. இருந்தாலும் மக்களுடைய நலன் முக்கியம். நம்ம தமிழக முதல்வருடைய
எண்ணங்கள் என்னன்னா, நகர்மன்ற தலைவரோ நகர்மன்ற துணைத் தலைவரோ நகர்மன்ற உறுப்பினரோ நினைச்சா மட்டும் பண்ண முடியாது. ஒவ்வொரு வீடும் இல்லம் தேடி போ, ஒவ்வொரு உங்களின் உங்களுடன் ஸ்டாலின் ஒவ்வொரு நிகழ்வும் ஆளுங்கட்சின்னு இல்லை, அனைத்து மக்கள் பிரதிநிதி நாங்க அதை போய் செய்ய முடியும். மெயினா மின்சாரத்தை சொல்றாங்க, நகராட்சியை சொல்றாங்க. ரெவன்யூல தாலுகா ஆபீஸ்ல அப்புறம் தான் நீங்க இருக்கிற அதிகாரிகள் எம்இஆ இருக்கட்டும், ஏஆ இருக்கட்டும், எஸ்ஐ சாரா இருக்கட்டும், ஆணையர், நீங்களே எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது எலெக்ஷன் டயத்துல நான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப அதனால இந்த சூழ ஒரு முன் அனுமதி சேர்மன் கொடுத்துட்டாரு, தீர்மானம் வச்சு கொடுத்துட்டோம். அது டெண்டர் விட்டாச்சா? அந்த ஒப்பந்தக்காரர் சும்மா அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சு தான். அது என்ன ஸ்டேஜ்ல இருக்கு? அதனால இது வருங்காலங்கள்ல அந்த அமுது திட்டம் காலைல கூட சேர்மன் பேசுறாருன்னு சொன்னாங்க. ஏ வெங்கட்ராமன் சார் அவர் முப்பத்தொன்னு ரிட்டையர்மெண்ட் ஆகுறாரா சார், நீ ரிட்டையர்மெண்ட் ஆகுறையாச்சும் இந்த நூத்தி அறுபது கிலோவாட் எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி காலையில வெங்கட்ராமன் சார்ட்ட பேசினேன். உங்க சேர்மனும் ஆணையர்லாம் விரட்டிட்டு தான் இருக்காங்க. முடிஞ்சாலும் வேலை இன்னைக்கெல்லாம் நாலஞ்சு நாள் விட்டு வேலை நடந்துட்டு இருக்கு, மிக சீக்கிரமா பண்ணித்தரேன்னு சொன்னாங்க. எங்களுக்கு இந்த அமுது திட்டம் முதல்ல கொடுக்கணும். அதை கொடுக்கறப்ப என் வார்டு கலப்பக்காடு பகுதியில ஆறு ஏழு எல்லாம் ஒரு ஐம்பது வீட்டுக்கு அமுது செக் பண்ணா தண்ணி வரல. அதை நீங்க செக் பண்ணி மெதுவா கொடுங்க. பழைய இலையில பம்பிங் பண்ணியாச்சு மக்களுக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்த்தா தான் நாங்க மக்களை போய் பார்க்க முடியும். அதனால அமுது திட்டம் கிட்டத்தட்ட மூணு வருஷங்கள் ஆயிடுச்சு. கொஞ்சம் இலவசமா நம்ம ஃப்ரீயா வேலை பார்க்குற மாதிரி இருக்கிறான். சம்பந்தப்பட்ட ஓனரை வர சொல்லி, சேர்மன் ஆணையர் வந்து பார்க்க சொல்லி கம்பல்சரியா அந்த முதல்ல டேங்கில பைபாஸ் பண்ணி பொதுமக்கள் தண்ணீர் பிரச்சனை முடிங்க. அப்புறம் வீட்டுல என்ன ஒவ்வொன்றா செக் பண்ணுங்க. திருப்பி வீட்டுல என்ன செக் பண்ணி தண்ணி பண்ணி இன்னொரு ஒரு வருஷம் ஆயிரும். நாங்க பதில் சொல்ல முடியாது. இந்த டயத்துல எதிர்கட்சிகளும் நகர்மன்றத்தையும் தமிழக அரசையும் கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு ஒரு நாள் தண்ணி வரலனா கூட அதுக்கு ஒரு கும்பல் லெட்டர் பேட் கட்சி கிளம்பிடுறாங்க. ஏதாச்சும் ஒரு ஆணையத்தை ஒண்ணு கொடுத்துட்றாங்க, இல்லாட்டி ஆர்ப்பாட்டங்கிறாங்க. அதை பத்தியெல்லாம் மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. மக்களை டெய்லி சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க முதலமைச்சர் எங்களை அப்படித்தான் ரெடி பண்ணி ஒவ்வொரு நகர்மன்ற உறுப்பினர் ஒவ்வொரு நிர்வாகிகளும் நாங்க போய் சந்திக்கிறோம். ஆனா எதுவா இருந்தாலும் நீங்க அதிகாரி பெருமக்கள் எங்களுக்கு உறுதுணையாகவும் இந்த காலங்கள் இந்த ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு பக்கபலமா இருந்தா தான் பிரச்சனை சொல்ற மாதிரி அந்த பகுதி போறப்ப நகர்மன்ற உறுப்பினர்களை சொல்லுங்க. சேர்மன் போனா கூப்பிட்டுறாரு. அது மாதிரி அதிகாரிகள் அந்த பக்கம் போறப்ப தகவல் சொல்லுங்க. என் வார்டுல வந்து இப்ப நாளைக்கு எங்களுக்கு முகாம் போட்டிருக்கீங்க, ஆறு ஏழு எட்டு சேர்மனோட எங்க வரலாம். ஃபார்ம் கொடுத்ததுல ஒரே நாலு பேர் கொடுக்குறாங்க, ஒருத்தர் மட்டும் தான் என்கிட்ட பேசுனாங்க. நாளைக்கு என்ன சொல்றாங்கன்னா மெயினா வந்து பொதுமக்களுடைய அடிப்படை பிரச்சனை தண்ணீர் பிரச்சனை, குப்பை அங்கேயே இல்லையே அங்கேயே கொடுத்துறாங்க. கே அதனால அதுகளுக்குள்ள ஒரு முடிவு பண்ணி ஒரு ஆறு மாசம் நீங்களும் பக்கபலமா இருந்தா தான் பொதுமக்கள்கிட்ட நாங்களும் தப்பிக்கலாம். நம்ம முதலமைச்சர் அவர் அப்போலோல இருந்தாலும் அவர் நல்லபடியா வீடு திரும்பி வந்துட்டாரு. நம்ம நகர்மன்ற சர்வர் உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம எல்லாரும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவர் அந்த ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் மக்களை சந்திக்கிற மாதிரி அதிகாரிகள் ஒத்துழைச்சாதான் நாங்களும் பண்ண முடியும். நாங்க சொல்றோம், சேர்மன் கூட சொல்றாரு, முன் அனுமதி கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணி தராரு. ஆனா நீங்க அதை கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தானே பண்ண முடியும். அது பேர் போல வச்சிருக்கோம். ஒரு சில ஒரு தெருவுல இருக்கு, அடுத்த தெருவுல இல்ல. விடுபட்டதுக்கு லிஸ்ட் எடுத்து அந்த மெட்டல் அறந்தாங்கி நகராட்சின்னு சொல்லி தெரு பேரை போட்டு அதை எங்களுக்கு அமைச்சு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனால அந்த பேர் பலகை அடுத்த சப்ஜெக்ட்ல வச்சு அந்த ஒரு ஒரு தெருவுல பேர் இருக்கு, ஒரு தெருவுல பேர் இல்ல.
இப்போ அதெல்லாம் வச்சு பத்து வருஷம் ஆச்சுப்பா.
ஆமா, நம்ம ரெண்டாயிரத்தி இப்ப நம்ம நம்ம வைக்கலாம்ல விடுபட்ட வார்டுகளுக்கு. என்ன அது பண்ணி அதிகாரி பெருமக்கள் எங்களுக்கு உறுதுணையா இருக்கணும். இந்த கலைஞர் பேருந்து நிலையத்துக்கு லைட் எரியலன்னு சொல்லி பத்து கூட்டங்கள் சொல்லிட்டோம். அதுக்கு வந்து வழியே இல்லையா? ஹைமாஸ்க்கு இப்ப சரி பண்ணி கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி. கலைஞர் பேருந்து நிலையத்துக்கு ஒரு நாலு லைட்டு போடணும். அதுக்கு அந்த சம்பந்தப்பட்ட எம்இ சார், ஏஐ சார் முடிவெடுத்து அந்த லைட்டை மாட்டி விடுங்க. நைட்ல அங்க நின்னோம்னா எல்லாரும் திட்டுறாங்க. அந்த மேல ஒரு நாலு லைட்டு போடணும். ஃபயர் சர்வீஸ்ல ஏணி தாங்குறாங்க. அதுக்கு போர்க்கால அடிப்படையில் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுங்க. நன்றி, வணக்கம்.
கனெக்ஷனே கொடுக்காம இருக்கிறது மூணு யூனிட் அது எம்ஜிஆர் நகர்.
இந்த வேலை வந்து என்சிஆர் இல்லாமல் எம்இ சார் அவங்களுக்கு சொல்லி அவங்களும் ஒரு தரம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க.
இந்த மீட்டிங்
ஆ ஃபோன் பண்ணி கே.
ஏற்கனவே சொல்லியிருக்கோங்க நிறையா வாட்டி.
இதை ரெடி பண்ணி தர்றோம்.
மழைக்காலம் வேறு வர்றதுனால கொஞ்சம் உடனடியாக பண்ணி தர மாதிரி.
பண்ணிட்டு என்ன வரலாம் வந்து.
ம்.
டைம் வருதுல்ல, அது எம்ஜிஆர் நகர்.
பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறம்
பேசுங்க.
எப்பப்பா அந்த ஸ்கூலை பார்த்து இருக்கேன்.
என்னண்ணா?
நம்ம
அங்கேருந்து கட்டி கொண்டு வந்து விட்டாதான் தெப்பத்துக்குள்ள மறுபடியும் கிள்ளி என்ன ஃபோன் பண்ணி மனு கெடுக்காம இருப்பாங்க. நைட்டெல்லாம் தூங்க விடலை.
சரி, பண்ணிடுறோம் பண்ணிடுறோம்
ஆ அங்கே உட்காந்துருக்கோமே பாதி பேர் எந்திரிச்சு வந்துட்டாங்களாம் நைட்டு.
சரி.
அது மட்டுமா சரி பண்ணி கொடுங்க, வேற ஏதாவது பண்ண வேணாம். இது எல்லா மக்களும் தேருக்கு நாளை பொறுத்து தேருக்கு வந்து நிற்பாங்க, எப்படி பண்றது? எல்லாரும் அதுக்குள்ள விழுந்து எந்திரிப்பாங்களா வாய்க்காலுக்குள்ள? நான் மண்ணடிச்சு தூத்து காம கேட்டு போடுவோன்னு ரெடி பண்ணிட்டேன். ஆசை கூட்டியாந்து அந்த வாய்க்கால் உள்ள வரதுக்கா தூந்து வரும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றது? ஆ கேட்டெல்லாம் நானே போட்டுக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரி, தாமஸ் செல்வா.
ஏன்னா அவங்க அதில் அசிங்கமாக போய் புண்ணு அதில் காலை வச்சு தானே போடணும். அவனுக்கு தூக்கி வந்துச்சுன்னா நம்மளை பார்ப்பான், நகரமன்ற மக்கள் அவன் பொண்டாட்டி உள்ள தானே பார்க்கணும். அதுக்காக நானே பண்ணேன், எல்லாம் பண்ண முடியலை.
இல்லை, சரி பண்ண சொல்லுவோம்.
கூட்டத்தில் சொல்லி சொல்லி எதுவுமே நடக்கலை. அது எதுக்கு வேஸ்ட்டாக கத்தணும்? சொல்லிவிட்டு செய்வோங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இங்கே செய்யற நாளை பொறுத்து மீட்டிங் இது. நாளை பொறுத்து தேர்தல் கையில் ஆளு அதுக்குள்ளே விழுந்துருவாங்க. இந்த வாய்க்கால முதல்ல சரி பண்ணணும்.
நான் பார்த்துட்டேன் சார்.
ஆ.
தேர்தல் இருக்கு சார் இப்ப.
தேரு கும்பலா பார்த்துட்டு தான் இருக்கோமே. அதுல போய் எல்லாம் கண்ணை மூடிட்டு வர்றாரு. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் வர்றாரு.
இந்த இப்ப அண்ணே இப்ப வந்து எஸ்ஐ போட்டு சேர்மனே கூட்டிட்டு பாக்குறேன்.
ஆ எதிர்கட்சிக்காரன் நோட்டீஸ் எடுத்து கொடுத்துட்றாங்கறியா?
அண்ணே
அதே மக்களுக்கு பொது தானே. தேரு எல்லாருக்கும் பொது கொடுத்துறேன்னு சொல்றியா?
சரி,
ஆத்தா வீரபாண்டி எல்லாரும் போகுது.
ஆளுங்கட்சிக்காரன் நோட்டீஸ் எடுத்து கொடுத்துறான்னு சொல்றியா? அதையே பார்க்காம இருக்கியா? ஒரு நாளைக்கு நூறு தடவை ஆஃபீஸ் வர்றியா போறியா? அது உங்களுக்கு தெரியாத சங்கூரமணி என்ன நடக்குது?
இல்ல பாத்துருவோம்
வாட தெரியுமா இல்லையா?
பாத்துருவோம் அண்ணே.
நாம சொல்லுவோம், பிளிச்சிங் பவுடர் போட சொல்லிடுவோம்.
ஆ இல்லை, அங்கே வரையில மாஸ்க போட்டு வர்றாரு போல இருக்கு.
பிளிச்சிங் பவுடர் நல்லா போட்டு விடுவாங்க. சரி,
மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அது மாதிரி இன்னும் ஒரு நிறைய இருக்கு உங்களுக்கு. ஒரு காவாசி வேலை தான் ஒரு மூன்றரை வருஷத்துல பார்த்துருக்கோம். அதுலயும் கிட்டத்தட்ட என் வார்டை பொறுத்தளவு ஒரு நிறைய வேலை இருக்கு. அண்ணனுக்கு தெரியும், வைஸ் சேர்மனுக்கு தெரியும், எல்லா நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும் தெரியும். போன பத்து வருஷத்துல எந்த ரோடு எந்த வேலையுமே பார்க்காத ஒரே ஒரு வார்டுனா அது பதினா பதினாறாவது வார்டு மட்டும்தான். இந்த ட்ரிப்பு நம்ம வந்து அண்ணன் ஒரு ரெண்டு மூணு தார் சாலை கொடுத்தீங்க, ஒரு ரெண்டு சிமெண்ட் சாலை கொடுத்துருக்கீங்க. அதுலேயும் ஒரு சிமெண்ட் சாலை வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத் தொண்ணூற்றி ஆறில் போட்டது. அதுக்கப்புறம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சுச்சு. இப்போதான் நம்ம அந்த ரோடை போட்டிருக்கோம். ரோடே இல்லாமல் வெறும் மண்ணாக இருந்துச்சு, இப்போ போட்டிருக்கோம். மக்கள்லாம் அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த ஏரியா மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. மற்ற இடத்துல ஆங்காங்கே பல பிரச்சனைகள் இருக்குது, அண்ணனுக்கு தெரியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்மளுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை. அண்ணன் வந்து இப்போ மூன்றரை மூணே முக்கால் வருஷம் ஆச்சு. இந்த மூணே முக்கால் வருஷமா அண்ணன் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அண்ணனு வருஷம் வருஷம் இப்போ பார்த்துருவோம், இப்போ பார்த்துருவோம், இப்போ பார்த்துருவோம் அப்படின்ட்டு ஒரு மூணு ஒரு நாலு கவுன்சிலுக்கு முன்னால் அஜெ அஜெண்டாவில் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா வச்சு பாஸ் பண்ணி வச்சிருக்கோம். அந்த வேலை இப்போ மேலே பார்க்குறேன்னு சொன்னீங்க. ஏப்ரலில் பார்ப்போம், ஏப்ரல் ஏப்ரலில் பார்க்க முடியல, மேலே பார்க்க முடியல, பார்க்கல. இது இப்போ இடைப்பட்ட காலத்தில் யாரையும் நீங்கள் வேறுபாடாக நினைக்கிறது இல்லை. ஒரு திமுக கவுன்சிலரு, ஒரு ஏடிஎம்கே கவுன்சிலரு, அவர் சுயேட்சை கவுன்சிலர்லாம் நீங்கள் நினைக்கிறது இல்லை. எல்லாத்துக்குமே பரவாயில்ல ஒவ்வொரு வேலையை கொடுத்துட்டு வர்றீங்க, சந்தோஷம்தான். அதுலேயும் நம்மளுக்கு ஓரளவு நான் திமுக கவுன்சிலரு என்கிட்ட கேட்பாங்க, மற்ற கவுன்சிலரோட என்ன திமுக கவுன்சிலரு பொழுதன்னைக்கு சேர்மனோடய இருக்க ஒரு வேலையை கேட்டு வாங்கி பார்க்க முடியலன்னு. இப்போ சாதாரணமாக அங்கிட்டு வந்து ஒரு ட்ரைனேஜை கட்டி கொண்டு வருவீங்க. இந்த ட்ரைனேஜ் பூரா போய் சேர்ற இடம் அதுதான் முக்கியமான இடம். அதை கண்டிப்பாக நீங்கள் சுத்தம் பண்ணி கொடுத்தா தான் ஓரளவு நம்ம அந்த அஞ்சு வருஷம் கவுன்சிலராக இருந்ததுக்கு அவசியம் அண்ணன் இதை செஞ்சு தரணும்.
உங்களுக்கு பாஸ் பண்ணி வச்சிருக்கு, ரெடி பண்ணு. மழைக்கு முன்னாடி ரெடி பண்ணு.
அதே மாதிரி எல்லா கவுன்சிலருமே நான் எல்லா கவுன்சிலருக்கும் ஒரு சின்ன என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் ஆச்சு. இந்த மூன்றரை வருஷத்துல நம்ம அறந்தாங்கி கவுன்சில் மட்டும்தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கு. அதே போன்று இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு. எல்லா கவுன்சிலரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நகர்மன்றத்தை இந்த ஒன்றரை வருஷத்துல வேலை நிறையா இருக்கு. பொதுவாகவே ஒரு ஆட்சி முடிய போயில தான் அந்த வேலைப்பாடுகள்லாம் கூட இருக்கும்.
திருப்பி நம்ம தான் வரோம்.
அதனால திருப்பி நம்ம தான் வரப்போறோம், அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அதனால இந்த ஒன்றரை வருஷத்துல உங்களுக்கு தேவையான அனைத்து வேலைகளும் வரப்போகுது, அதுல மாற்றமே கிடையாது. நீங்க எல்லாம் நல்ல மனநிறைவோட கவுன்சிலர் அஞ்சு வருஷத்துக்கு இருந்தோம் அப்படின்னு நம்ம போக போனா திருப்பி அந்த கவுன்சிலரான வாய்ப்புகள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. அதனால வரப்போற காலகட்டத்தில் இந்த ஒன்றரை வருஷம் அண்ணனுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அனைவரும் இந்த முனிசிபாலிட்டியை நல்லா திறம்பட கொண்டு போகணுங்கிற எல்லாருடையும் என்னுடைய வேண்டுகோளை விடுத்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.